நான் வில்லனா முன்னாடி வந்து நின்னா என் முன்னாடி எந்த ஹீரோவும் நிற்க முடியாது ராஜா.
Welcome to NattuKuthiraikalai valarpoam YouTube channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ரவுண்டு ராஜனை வந்து குதிரை கொண்டு வந்துக்கிறாருங்க. ராஜாசாமி, அதாவது sathyamangalam சாமின்னு சொல்லுவேன். அவர் வந்து இப்போ ரெண்டாவது டைம் குதிரை கொண்டு வந்துருக்காங்க. இங்கே ஒரு குல்தார் ஒன்று இருக்குது, அங்கே ஒரு கருப்பு ஒன்று இருக்குது, அங்கே ஒரு சட்டை இருக்குது. அப்புறம் இந்த லைனில் எல்லாமே ஒரு 4 குமேத்து இருக்குதுங்க. அப்புறம் இந்த பக்கம் ஒரு சட்டை இருக்குது. வாங்க அப்படியே எல்லாம் ஒவ்வொன்றா இந்த பக்கம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் இங்கே இருக்கிற ஒரு குல்தார் பார்க்கலாம். நான் பக்கத்தில் போவேன்னா இன்றைக்கி இந்திக்கார பாய் இல்லை. நான் ஃபஸ்ட்டு இது பார்க்கலாம். பொட்டை குதிரைங்க. இது வந்து இப்போ எட்டு குதிரை எட்டு வந்துருக்காரு. 8 குதிரையில் இப்போ எல்லாமே சேலுக்கு தான் இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் எனக்கு விலை விவரம் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவர் நம்பர் கொடுத்துக்கிறேன், அவர்கிட்ட கேட்டு பாருங்கள். எல்லாமே பொட்டை குதிரை, 8 குதிரையுமே பொட்டை குதிரை தாங்க. அதுவாக போன டைம் எடுத்துகிட்டு வந்ததில் ஒரு 4 குதிரை கொடுக்காம இருக்குது, அது வேணால் கேட்டுக்கலாம். இங்கே ஒரு குல்தாரு, இது ஒரு பொட்டை, அருமையான பொட்டை. சைஸ் நல்லா டபுள் பாடியில் இருக்குது பாருங்க. கட்டி போத எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ஜம்முன்னு இருக்குது, தொழிலோடு இருக்குது அட்டுக்குது. எனக்கு தெரிஞ்ச தொழிலோடு தான் இருக்குது. எல்லாமே எட்டு வந்துக்கிறது எல்லாமே தொழிலோடு தான் இருக்குங்க. நல்லா பார்த்தீங்கன்னாலே தெரியும். குல்தாரு பொட்டை எனக்கு நல்லா டபுள் பாடியில் சும்மா ஆசைக்கு தோட்டத்துக்குள்ளே வாங்கி விடுவோன்னு நல்லா ஜெய் ஜாண்டிக்காக இருக்கணுன்னா எடுத்துக்கலாம். அருமையான ஒரு பொட்டை. ஒரு சைஸ் ஒரு 58 to 59 inch வருங்க. குழாம்பு கழித்து நல்ல டபுள் பாடியில் இருக்குது குதிரை. சரி வாங்க அப்படியே அங்கே ஒரு கருப்பு இருக்குது, அப்படியே போகலாம். இங்கே அப்படியே ஒரு கருப்பு ஒன்று இருக்குது. கொஞ்சம் பயம், நம்மளை கண்டா கொஞ்சம் பயத்தில் இருக்குது. சுத்த கருப்புங்க, பொட்டை குதிரை. பொட்டை குதிரை பாருங்க, இங்கே பின்னாடி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாமல் 4 காலில் எந்த இதுவும் இல்லை, வாரையோ எதுவும் இல்லை. 2 காலில் வெள்ளை இருக்குது, வெள்ளை முடி இருக்குது. அதனால் தப்பு வராது. ஒரு காலில் வெள்ளை முடி இருந்தால் தான் கொல்லிக்காதுன்னு சிலர் கழிப்பாங்க. ஆனால் இதில் எதுவும் இல்லை. பொட்டை குதிரை அருமையான குதிரைங்க. சைஸ்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு 58 to 57 inch தான் இருக்கும். குழாம்பு கழிச்சு இன்னும் குட்டியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 2 வல்லு குட்டியாக தான் இருக்கும். நல்லா பல்லு போடையில் ஒரு 60 இன்ச்சு கண்டிப்பாக வந்து 60 இன்ச்சு கேரண்டி கொடுக்கலாம். பொட்டை குதிரைங்க. இப்போ எல்லாமே தொழிலோட தான் இருக்கு. எல்லாமே எல்லா குதிரையுமே ரைடிங் வண்டியோட தான் இருக்குது. சரி வாங்க அப்படியே அடுத்து ஒரு சட்டை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகிய சட்டைங்க. நல்லா நெட்டு நீளமோடு இருக்குது. இந்த மிச்ச சட்டையெல்லாம் கூட பரவாயில்ல, நெட்டு நீளம் இல்லை. இந்த சட்டை பயங்கரமான நெட்டு நீளம், நல்ல டபுள் பாடியில் இருக்குது. கை கால் சுத்தம், கடி உத எந்த கெட்ட விளக்கும் இல்லை. லாடம் கட்டி இருக்கிறாங்க, பார்த்தீங்கனாலே தெரியும் லாடம் கட்டி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்துக்கலாம். குதிரை ஏதாச்சும் எனக்கு வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஓட்டி பார்த்துக்கலாம். சுழின்னு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவர் ராஜன் கிட்ட கேட்டுக்கலாம், சாமி கிட்ட கேட்டுக்கலாம். சுழி நல்லா டபுள் பாடி இருக்குது. பொட்டை குதிரை கருப்பு சட்டையாக வருமா இல்லை செவலை சட்டையாக வருமானு தெரியல, வெயில் எனக்கு கரெக்டாக தெரியல. சரி வாங்க, அப்படியே இந்த பக்கம் இருக்கிற இங்கே ஒரு கும்மேத்து ஒன்று இருக்குது. இங்கே ஒரு கும்மேத்து நம்மளை பார்த்து கொஞ்சம் கணக்குது. இந்த கும்மேத்து இது கொடுக்குறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க. பொட்டை குதிரை, இதுவுமே பொட்டை குதிரை. இது லாடை இல்லை, ஆனால் மிச்சதுக்கெல்லாம் லாடை இருக்குது, இதுக்கு லாடை இல்லை. நல்லா டபுள் பாடியில் நெட்டு நீளமாக இருக்குதுங்க பொட்டை குதிரை. இதுவுமே 2 பல்லு இல்லை 4 பல்லாக தான் இருக்கும். நல்ல தொழிலோடு இருக்குது. ரைடிங் வண்டியோடு ரெண்டுமே பக்காவாக போகுங்க. வாங்க, அப்புறம் இங்கே ஒரு சட்டை ஒன்று இருக்குது. இங்கே இது ஒரு கருப்பு சட்டைங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு அழகிய கருப்பு சட்டை. நல்லா கலருக்காக எடுக்கிறவங்களுக்காக இருக்குது. இது நெட்டு நீளம் இல்லை, ஆனால் அளவானதாக இருக்கும். குழந்தைங்க ஓட்டுறதுக்கு ஆகுங்க. கடி உத எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. பார்த்தீங்கனாலே தெரியும். நல்ல இது டிஃபன் வச்சுக்கிறாங்க. சரி வாங்க, அப்படியே அடுத்து அங்கே ஒரு கும்மேத்து இருக்குது, அதுக்கு போகலாம். இங்கே ஒரு கும்மேத்து கட்டி வச்சுக்கிறாங்க. இதுக்கிட்ட வேணால் போய் நம்ம ட்ரை பண்ணலாம். மேடம் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அழகிய கும்மேத்துங்க. சுழின்னு வந்து பார்த்திங்கன்னா 9 சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கட்டி உத எதுவும் இல்லை. தொழில் ரைடிங் வண்டி ரெண்டுமே பக்காவாக போகும். பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. நல்லா கருங்கால் கும்மேத்து. பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பஞ்சுகிளின்னு ஒன்று இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்ல ஒரு அழகிய கருப்பு பஞ்சு இல்லை கும்மேத்தில் பஞ்சுகிளின்னு இல்லை செவலை பஞ்சுகிளின்னு சொல்லுவாங்க. 4 கால் வெள்ளை, நெத்தி பட்டா வெள்ளை வரங்காட்டி இது பஞ்சுகிளினி கலருங்க. நெத்தி டாப்பு மஸ்தும் கரெக்டாக இருக்குது. 9 சுழி சுத்தங்க. 9 சுழி சுத்தமாக இருக்குது. கட்டி உத எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. பொட்டை தான், பொட்டை குதிரை. வயசு எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 பல்லு இல்லை 4 பல்லாக தாங்க இருக்கும். 4 கால் வெள்ளை, நெத்தி பட்டா வெள்ளை, செவலை குமேத்து, செவலையில் பஞ்சு கல்யாணிங்க. பொட்டை குதிரை. வண்டி போட்டு ஓட்டி இங்கே பாருங்கள், தாரைங்க ஓட்டுருக்குது பாருங்கள். வண்டி இது பெல்ட்டு போட்டு ஓட்டுனதுக்கு, நெஞ்சு பெட்டி போட்டு ஓட்டுனதுக்கு. வாங்க, அங்கே ஒரு கும்மேத்து ஒன்று இருக்குது. இங்கே ஒரு கும்மேத்து ஒன்று இருக்குது. நல்லா டபுள் பாடி நெட்டு நீளத்தோட ஒரு இங்கே ஒரு கும்மேத்து ஒன்று இருக்குது. இது சேல் தான் சொல்லியிருக்கிறாங்க. இது என்ன காலில் துணி கட்டியிருக்கிறாங்க என்னன்னு தெரில. ஏதாச்சும் வண்டியில் இது வரும்போது ஏதாச்சும் அடிக்கடி பட்டிருக்கலாம். நம்ம வீட்டு போவோம்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே லேசான கவுரு தான். எல்லா குதிரையுமே பாருங்கள், எல்லாமே லைட்டான லேசான கவுரு தான். இதுக்கு ஒன்று தான் அந்த நரம்பு கவுரு விட்ருக்காங்க. மிச்சப்படி இதுக்கு எல்லாமே நார்மலான கவுரு தான். ஏன்னா அது கொஞ்சம் கூச்சம் இருக்குது, கூச்சம் அதிகம். இதுக்கெல்லாம் நார்மலான கவுத்துல தான் போட்டு கட்டி வைக்கிறாங்க பாருங்கள். பொட்டை குதிரை கட்டி உதை எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. இன்னும் கட்டி உதையாக இருந்தால் காதை மாட்டேங்க சும்மா நம்மளை விரட்டுறக்கு வரும். ஆனால் இப்போ இது எதுவுமே இல்லை. பொட்டை குதிரை பாருங்கள். சரி வாங்க, அப்படியே அடுத்தது அங்கே இருக்கிறது இருக்க 4 உருப்படி இப்போ காட்டுறேன் வாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செவலை பஞ்சுகிளின்னு ஒன்று நிற்கிதுங்க. போன டைமே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து மிச்ச குதிரை இருந்ததெல்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு 3 குதிரை 4 குதிரையாக தான் என்னமோ இருக்குது சேலுக்கு. போன டைம் இருக்கிற குதிரை நல்ல ஒரு பஞ்சு கல்யாணிங்க. பல்லுன்னு வந்து பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த குதிரை. பல்லு பார்த்திங்கன்னா தெரியும், பல்லு சேர்ந்துருச்சு.
சுழி 9 சுழி சுத்தம், நெத்தி ஃபுல் டாப்பு, மஸ்தும் கரெக்டாக இருக்குது. எனக்கு நல்லா ஒரு 50 இன்ச்சில் நல்லா குதிரை நல்லா வண்டி ஊட்டி ஓட்டணும், நல்லா ஒரு ரொம்ப காட்டியவாடி பெருசெல்லாம் எடுக்க முடியாது. என்னோடய பட்ஜெட் கம்மியான பட்ஜெட், ஆனால் காட்டியவாடி மாதிரி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இது எடுத்துக்கலாம். நல்லா 4 கால் வெள்ளை, நெத்தி பட்டா வெள்ளைங்க. கட்டி வந்து எந்த கெட்ட விளக்கம் இல்லை. பாருங்க கால் எடுக்கிறேன் பாருங்க, வா கால் பாருங்க, கால் எடுக்குது. ஆமாம் சரி வாங்க, அங்கே ஒரு செவலை ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து தொழில்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம் சொல்ல மறந்துட்டேன், தொழில்னு வந்து பார்த்திங்கன்னா வண்டி ரைடிங், வண்டி வந்து நல்லா துருசு போகுதுங்களாமா, வண்டியே நல்லா துருசு போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி வாங்க இங்கே இதை பார்க்கலாம். இது ஒரு அழகிய செவலை கும்மிய குதிரைங்க. பாஸ் பாஸ் பாஸ், கொஞ்சம் புதாளுக்கு பார்த்தா கொஞ்சம் கூச்சம். வாங்க அப்படி இங்கே போகலாம். வா பார்த்தீங்கன்னா இது ஒரு செவலையில் நெத்தி பட்டா 4 கால்லையுமே வெள்ளை இருக்குதுங்க. 4 கால்லையுமே வெள்ளை இருக்குது. அதனால் கொல்லிக்கல்ல வராது. இந்த 2 கால் மாறு கால் நல்லா தெரியும், அந்த 2 கால் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நல்லா தெரியும். நம்ம செக் பண்ணி பார்த்துட்டோம். நெத்தி பட்டா வெள்ளை வருது. சுழின்னு வந்து பார்த்திங்கன்னா 9 சுழி, நெத்தி டாப்பு, நெத்தி அளவு நெத்தின்னு சொல்லலாம், இல்லை முக்கண்ணுன்னு சொல்லலாம். நெத்தி டாப்பு, கட்டி வந்து எந்த கெட்ட பழக்கம் இல்லைங்க. தொழில்னு வந்து பார்த்திங்கன்னா ரைடிங் வண்டி ரெண்டுமே பக்கவாக போகும். பல்லு பக்கத்தில் இருங்க செக் பண்ணலாம். இன்னும் பல்லே போடலை, குட்டி இன்னும் பல்லே போடலை அப்படின்னா தொழில் எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நானாக தான் சொல்கிறேன், இன்னும் தொழில் எதுவும் இல்லை இதுக்கு. கொஞ்சம் கூச்சம்தாங்க, கூச்சம். நல்லா குதிரை நல்லா இளைக்காமல் நான் நீட்டாக வச்சுக்கிறாரு. சரி வாங்க, பக்கத்துலேயே ஒரு குல்தார் ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் ஓவர் சூட்டி போய் நான் பக்கத்தில் போக வேண்டாம், பயத்தில் இருக்குது ஏதாச்சும் பண்ணி போட்டு வைங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது கொஞ்சம் போன டைமே நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். குல்தார் கூச்சம் அதிகமாக இருக்குதுங்க. ஏன்னா இன்னும் குட்டி, இந்த ரெண்டுமே குட்டி தான், இந்த செவலையுமே குட்டி, இதுவுமே குட்டி தாங்க. இது ரெண்டுமே குட்டி தான், இது ரெண்டுமே சேலுக்கு இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. நீங்கள் வேணால் ராஜனங்கிட்ட கேட்டு பார்க்கலாம், சாமி கிட்ட கேட்டு பார்க்கலாம். பாருங்க, பொட்டை குதிரை கட்டி வந்து எந்த கெட்ட விளக்கமும் இல்லை. குல்தாரில் நல்ல பொட்டை குதிரை. நீங்கள் நல்ல இப்போ அங்கே பக்கத்துலேயே நம்ம ராஜனை வந்து ஒரு நொக்கரா குண்டு வச்சுக்கிறாருங்க. போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அந்த குண்டுக்கு கவரிங் பண்ணியிருக்கிறாங்களாமா. இதை வந்து கவரிங் பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கு சேர்த்திக்கிறாங்க. சேர்த்திங்க கூட இப்போ ஒரு 10 நாள், 10 to 15 நாள் இருக்குன்னு நினைக்கிறேங்க கவரிங் பண்ணி. அப்புறம் இங்கே ஒரு கருப்பு சட்டை ஒன்று இருக்குதுங்க. இது கொடுக்குறதுன்னு தான் சொல்லிக்கிறாங்க. இங்கே ஒரு கருப்பு சட்டை, இது ஹீட்டில் இருக்க மாட்டேங்குது, அதை குண்டு பக்கத்தில் கட்டி வச்சுக்கிறாங்க ஹீட்டுக்கு வரட்டும்னு. இது நல்லா டபுள் பாடியில் இருக்குது, நெட்டு நீள் நல்லா இருக்குது பாருங்க. கட்டி வந்து எந்த கெட்ட பழக்கம் இல்லை. பொட்டை குதிரை இதுவுமே சேலுக்கு இருக்குது. தொழில்னு வந்து பார்த்திங்கன்னா ரைடிங் வண்டி போகும். ஏன்னா குதிரை நல்லா டபுள் பாடியில் இருக்கிறங்காட்டி இதுக்கு போகும், வண்டி ரைடிங் ரெண்டுமே பக்கம் போகும். வாங்க அப்படியே அந்த பக்கம் குண்டை போய் பார்க்கலாம்.
இங்கே நொக்கரா குண்டு போன டைமே வீடியோவில் சொல்லியிருந்தேன். நொக்கரா குண்டுங்க. எனக்கு கிராசிங்க்கு இங்கே வேணும் அப்படின்னா நீங்கள் ராஜனங்கிட்ட கேட்டுக்கலாம், sathyamangalam சாமி கிட்ட கூப்பிட்டு கேட்டுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறேன். குதிரை கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் கிராசிங் பண்ணிக்கலாம். இங்கேயும் கூட ஒரு குதிரை கிராசிங்க்கு தான் வந்திருக்குது. இது கூட ஒன்று கிராசிங் வந்திருக்குது. சரி, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம இந்த டைம் ஒரு 8 குதிரையாட்ட புதுசாக கொண்டு வந்துருக்கிறாங்க. வடக்கிருந்து 8 குதிரைக்கு வந்திருக்குது. அதெல்லாம் இன்றைக்கி வீடியோ எடுத்தாச்சு. உங்களுக்கு மேலே ஏதாச்சும் டீட்டெயில் வேணும்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி குதிரை ஏதாச்சும் வாங்கணும் இல்லை விற்கணும்னு என் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.